வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு அருகில் இருக்க தெருநாய் பற்றியும், அது நாட்டு இன நாய் அதுகளை பற்றியும், அவற்றிலிருந்து நம்ம எவ்வாறு பாதுகாத்து கொள்வது என்பது பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாய் என்ன தான் செல்ல பிராணியாக இருந்தாலும் அதுகிட்டேருந்து நம்ம ஒரு 4 அடி தள்ளி நிற்கிறது நமக்கு ரொம்ப சேஃபு. இந்த நாய்களோட ஆயுட்காலம் பார்த்தோம் அப்படின்னா தோராயமாக 12 வருடத்துலேருந்து 15 வருடத்து வரைக்கும் இருக்கும். இதில் வந்து பெண் நாய்கள் தான் ஆண் நாய்களோட அதிகமான ஆயுட்காலம் இருக்குது. நல்ல உணவு, சுகாதாரம், பராமரிப்பு இது போன்ற விஷயங்கள் ஒரு நாய்க்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அது வாழ்நாள் அதிகமாகவே உயிர் வாழுது. ஆண்டுக்கு 2 முறை இனப்பெருக்கம் செய்து குட்டி போடும் இயல்புடையது. 7 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகளுக்குள் அது தனது வளர் இளம் பருவத்தை அடைந்து விடுகிறது. நாய் 9 வாரங்களில் குட்டி போடும். அதாவது எக்ஸாக்டாக பார்த்தோம் அப்படின்னா 63 நாளில் குட்டி போட்டுருது. ஒரு முறை நாய் எத்தனை குட்டி போடும் அப்படின்னா, ஒரு பிரசவத்தில் நாய் 5லேருந்து 6 குட்டி வரைக்கும் போடும். சில நேரங்களில் அதுக்கு சத்தான உணவுகள் கிடச்சிருச்சு அப்படின்னா ஏன் 10 முதல் 12 குட்டி கூட போட வாய்ப்புகள் இருக்குது. அது அந்த நாயோட இனத்தையும் அந்த நாயோட உடல் நலத்தையும் பொறுத்தது. இப்போது நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நாய் நம்மளை அட்டாக் பண்ணிடுச்சு அப்படின்னா முதலுதவி தான் கட்டாயமாக நம்ம வந்து பண்ணணும். நாய் கடித்த இடத்துல ஒரு 5 முதல் 10 நிமிடங்கள் வரைக்கும் சோப்பு போட்டு தண்ணியை வச்சு நல்லபடியாக கழுவணும். என்ன ரீசனுக்காக கழுவுறோம் அப்படின்னா, அந்த ரேபீஸோட அந்த நாயோட வைரஸ் நம்ம உடம்புல காயம் வழியாக பரவிடக்கூடாதுன்றதுக்காக தான். அந்த ரேபீஸ் நாயோட உமிழ் நீரில் இருக்கும். அந்த உமிழ்நீரையும் அந்த கிருமிகளையும் நல்லா கழுவிட்டு மேலும் அதில் ஒரு கட்டு போட்டு துணியை வச்சு நல்லா கட்டு போட்டு மேலும் கிருமிகள் பரவாமல் அந்த கடித்த இடத்த பாதுகாக்கணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போயிடணும். ஹாஸ்பிட்டலில் ரேபீஸ் தடுப்பூசி கண்டிப்பாக போடுவாங்க. அப்புறம் டிடி ஊசியும் போடுவாங்க.
இந்த ஊசி பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன ப்ரைவேட் கிளினிக்கில் கண்டிப்பாக இருக்காது, அவைலபிலிட்டி நம்ம சொல்ல முடியாது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை நம்ம அணுகலாம். அதுக்கப்புறம் எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் கண்டிப்பாக இந்த ஊசி வச்சுருப்பாங்க. இலவசமாகவே நம்ம இந்த ஊசியை பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு நாய் கடித்த அன்னைக்கே ஃபஸ்ட்டு ஊசியை போட்டுடணும். அதுக்கப்புறம் மருத்துவரோட ஆலோசனைப்படி 3வது நாள், அடுத்து 7வது நாள், அடுத்து 14வது நாள், அடுத்து 28வது நாள்னு அந்த சைக்கிளுக்கு ஏற்றாப்புல டாக்டர் வர சொல்லுவாங்க. அதுக்கேற்றாப்புல அந்த ஊசிகளை நம்ம போய் பயன்படுத்தி முதலுதவியும் சிகிச்சையும் பெற்றுக்கிறது நம்மளோட தலையாய கடமை. ஒருவேளை கடித்த நாய்க்கு ஆல்ரெடி தடுப்பூசி ஏற்கனவே அவங்களோட அந்த நாயோட ஓனர் போட்டிருந்தாங்க அப்படின்னா கடிப்பட்டவருக்கு 2 முதல் 4 ஊசிகள் மட்டுமே போதுமானது. இதுவும் டாக்டரோட அறிவுரைப்படியே நம்ம நடந்துக்கிறணும். இப்போது நாய் கடிக்குது, நாய்க்கு ஏன் வெறி பிடிக்குது அப்படின்ற தகவலை அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராபிஸ் என்ற வைரஸ்ஸு நாய்க்கு வைரஸ் தொற்று காரணமாக நாய்க்கு வெறி பிடிக்குது. இது வந்துட்டு நாய்க்கு சரியான உணவு கிடைக்காமையும் அதிக வெயில்னாலையும் இயற்கையாகவே நாய் ஒரு காட்டு விலங்கு, அதுக்காகவும் இந்த ராபிஸ் வந்துட்டு நாய்க்கு வந்து வெறி பிடிக்குது. நாய் வெறி பிடிச்சதுக்கப்புறம் அதோட அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னா, ரோட்டில் பைக் போச்சுன்னா பின்னாடியே துரத்திக்கிட்டு வரும். சின்ன குழந்தைகள்லாம் விரட்டி கடிச்சிரும். நம்ம பக்கத்தில் நம்ம நல்லா பழக்கப்பட்ட நாயாக இருந்தால் கூட அதோட அருகில் நம்ம கண்டிப்பான முறையில் போகக்கூடாது. இன்னொன்று, என்ன தான் பெரிய செல்ல பிராணியாக இருந்தாலும் அதை தூக்கி கொஞ்சுற பழக்கத்தை அவாய்ட் பண்ணுறது நமக்கு நல்லது. நாய்கள்கிட்டருந்து தூரமாக இருக்கிறது நமக்கு ரொம்ப சேஃபு. ஆறறிவு படைத்த மனித மிருகங்களை சில நேரத்தில் கடிக்கும்போது ஐந்தறிவு ஜீவன் என்ன